மயங்கி விழுந்து விட்டார்கள். வைத்தியசாலையை திறக்கவும்.
சுகாதார அமைச்சர் செயலாளரை விட இங்க ஒரு பெரிய ஆள் வர போறாரோ?
இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆக்சிடென்ட் பட்டு போய் செத்தாக்கள் அவ்வளவு சாவுக்கும் இந்த ஆஸ்பத்திரிக்கு வழங்கப்பட்ட பதினேழு மில்லியன் டாலர்
நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் எல்லாருக்கும் அடித்தா நாங்க எங்க போறோம்?
ஒரு பெரிய குற்றவாளி, அவர் ஒரு கொலையாளி. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஆக்சிடென்ட் பட்டு போய் செத்தாக்கள் அவ்வளவு சாவுக்கும் இவர்கள் காரணம். இந்த கொலையாளிகளை அரசாங்கம் கைது செய்ய வேண்டும். இந்த ஆஸ்பத்திரிக்கு வழங்கப்பட்ட பதினேழு மில்லியன் டாலர் பெறுமதியான இயந்திரம் இங்க இருந்து மந்திய ஆஸ்பத்திரிக்கு மாற்றப்பட்டிருக்கு. என்ன மாற்ற முடியும்? இங்க இருந்த ஓட்டை என்ன பூட்டினீர்கள்? அரசாங்கம் எங்களுக்கு கட்டி தந்தது. அரசாங்கம் இங்க ஆக்சிடென்ட் போர்டு கட்டி தந்திருக்கு. ஆக்சிடென்ட் போட்டா பூட்டி இருக்கிறீங்க. யாரு கூட பூட்ட சொன்னது? அந்த அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? நீங்கள் மக்களுக்கு சேவை சேவன். உங்களுக்கு வரி பணத்தில் இருந்தால் சம்பளம், அதுல இருந்தால் உங்களுக்கு வாகனம், வரி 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 விலக்கு வாகனம். நாங்கள் வரி கட்டி போட்டு பெட்ரோலும் இல்லை மண்ணெண்ணும் இல்லாம ரோட்ல நிற்கிறோம், மருந்து இல்லாமல் சாகுறோம். மக்கள் என்ன ஆடு மாடா விட முடியாது. ஒன்றில் சட்டம் இவர்களை கைது செய்ய வேணும், அல்லது மக்கள் சட்டத்தை கையில் எடுத்து வீதியில் வாங்குவார்கள். இதுக்கு நீங்கள் எதிர்கொள்ள தயாரா இருங்கோ. ஒரு காலம் மக்கள் பொறுமையா இருக்க மாட்டார்கள். எல்லாத்தையும் பொறுத்து விட்டோம். இனி பொறுக்க இடமில்லை. மக்களால் இனி பொறுக்க முடியாது. நாங்கள் தாங்க முடியாத துன்பத்தில் அங்கே வந்திருக்கிறோம். சுகர் பேஷண்ட் மயங்கி விழுந்து சாவச்சேரி யாழ்ப்பாணத்துக்கு போக கேட்கிறோம். சாவச்சேரியில இருந்து வாரீங்க, அப்ப ஆறுதலா இருக்கோட்டு. அங்க இருக்க டாக்டர் மேச்ச மனநிலை அப்படி இருக்கு. சாவச்சேரி மக்கள் இல்லையா?
சுகாதார அமைச்சர் செயலாளரை விட இங்க ஒரு பெரிய ஆள் வர போறாரோ? செயலாளர் கடிதம் எழுதியிருக்கிறார் விலத்தி போக சொல்லி.
எங்களுக்கு இல்ல இல்ல எங்களுக்கு பொறுப்பா வருவார் என்ன பா பீடி அவர் வருவாரா?
அவரை விட அவரை விட நான் கேட்கிற கேள்விக்கு நீ
சரி, அப்ப என்ன செய்யுங்க? நான் போட்டு வரேன். நானும் போராட்டத்துக்கு தான் வந்தேன்.
நீ அங்க விடக்கூடாது.
போட்டு வரேன்.
போராட்டத்துக்கு வந்தால் போராட்டத்துக்கு மக்களோட இணைஞ்சு நடவுங்க, எதிர்பார்க்காங்க. இது மக்களுடைய போராட்டம், மக்களுக்கு
அரிச்சனா அரிச்சனா டாக்டர் அண்ணா அரிச்சனா டாக்டர் அரிச்சனா டாக்டரா உள்ளுக்கு புகுந்து அடிச்ச டாக்டர் மயூரன் காட்டு மிராண்டி.
ஓ, அவர் கைது செய்யப்படும். அதான் தான் எங்கட கோரிக்கையும்.
அந்த காட்டு மிராண்டியை அந்த காட்டு மிராண்டியை ஏன் போலீஸ் கைது செய்யல?
எல்லாத்த கோரிக்கையும் ஒன்று தான் என்ன?
ஏன் போலீஸ் கைது செய்யல?
அது எல்லாத்த கோரிக்கையும் அதுதான் என்ன?
அப்ப பணம் உள்ளவனுக்கு ஒரு சட்டம், பணம் இல்லாத மக்களுக்கு ஒரு சட்டமா?
எல்லாத்த கோரிக்கையும் ஒன்று தான் என்ன?
முடியாது.
அதைத்தானே சொல்றோம்.
முடிவு பெறணும்.
அதான் பிரச்சனை இல்லாம முடிவு வரணும் எங்களுக்கு.
ஊழல்வாதி கேதீஸ்வரன், ஊழல்வாதி கேதீஸ்வரன், பெருச்சாலி கேதீஸ்வரன் ஊழல்வாதி கைது செய்யப்படணும்.
அது வர சொல்லுங்க.
ஒவ்வொரு டாக்டருக்கும் ஒன்றுக்கு ரெண்டு கார், ரெண்டு வீடு, மனுஷிக்கு ஒரு கார், பிள்ளைக்கு ஒரு கார்.
அதைத்தானேப்பா சொல்றோம். எல்லாரும் அதைத்தானே சொல்றோம் என்ன அண்ணா? அதைத்தான் அண்ணா எல்லாரும் சொல்றோம் என்ன?
ஆனா மருந்து வரி கட்டுற மக்களுக்கு மருந்து இல்லை. மருந்து கட்டுற வரி கட்டுற மக்களுக்கு மருந்து இல்லை.
புரிஞ்சு சொல்றேன் நான். ஆனா இந்த போராட்டம் பிரச்சனை ஆகக்கூடாது.
இங்க வந்தா தென்மராட்சி என்ன மந்திகை
அதான் எனக்கு தேவை. போராட்டம்.
நோண்டி ஆகக்கூடாது.
யாழ்ப்பாணம் போ. அப்ப மயிறு கடை வச்சிருக்கிறீங்க, மயிறு கடை கட்டி வச்சிருக்கிறீங்க.
போரா மக்கள் திரிகிறாங்க.
நாங்கள் நாங்கள் காசாரம் நீங்க சம்பளம் எடுக்கிறீங்க.
குழப்பம் இல்லாம நீட்டா போவோம்னு சொல்றோம். சாவராவா நிக்கிறோம். ஓமோ இல்லையோ சாவராவா நிக்கிறோம். சொல்லட்டும், ஆனா போராட்டம் பிரச்சனை ஆகக்கூடாது. அதானே சொல்றோம். அசிங்கம் பண்ண போராட்டம்.
போராடுவோம் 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 போராடுவோம். வேண்டும் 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 வேண்டும். ஏத்தாதே ஏத்தாதே, மூடாதே மூடாதே, ஏத்தாதே ஏத்தாதே, கொல்லாதே கொல்லாதே கொல்லாதே
போராடுவோம் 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 போராடுவோம். போராடுவோம். போராடுவோம்.
மூடாதே, விற்காதே.
விற்காதே.
விற்காதே, விற்காதே.
விற்காதே.
ஏத்தாதே, ஏத்தாதே.
யாழ்ப்பாணம் ஏத்தாதே.
ஏத்தாதே, ஏத்தாதே.
யாழ்ப்பாணம் ஏத்தாதே.
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
இறுதி வரை போராடுவோம்.
வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
We want.
Archuna.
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 மூடாதே, மூடாதே.
மூடாதே.
மூடாதே, மூடாதே.
மூடாதே.
மூடாதே, மூடாதே.
மயங்கி விழுந்து விட்டார்கள். வைத்தியசாலையை திறக்கவும்.
திறக்கவும், திறக்கவும், திறக்கவும்.
வைத்தியசாலையை வெகு விரைவில் திறக்கவும்.
திறக்கவும், திறக்கவும். திறக்கவும். மூடாதே, மூடாதே. மூடாதே, மூடாதே. மூடாதே, மூடாதே. வேண்டும், வேண்டும்.
நீதி வேண்டும்.
கொல்லாதே, கொல்லாதே. கொல்லாதே, கொல்லாதே. கொல்லாதே, கொல்லாதே. கொல்லாதே, கொல்லாதே. கொல்லாதே, கொல்லாதே.
வைத்தியசாலை திறக்கவும். கத்தி கத்தி சாச்சிரங்க.
பாவமா கிடக்கு, அடிக்காதேங்க. அவன் நாட்டை காக்க வந்தவன், நாட்டு மக்களையே போராடுவான். சரியோ?
முடிவிட காட்டியில சாவு.
செத்தா இவைக்கு தான் போறோம்.
ஆஸ்பத்திரி எங்கொளுத்தி விட்டுடுச்சா?
ஆ.
ஆஸ்பத்திரி எங்கொளுத்தி போட்டுச்சா?
கொல்லுவீங்களா? என்ன செய்ய?
பழைய ஆளு முன்னூறு
எவ்வளவு பேர் மருத்துவத்துக்கு வ- வெளியில போய் மருந்து வாங்க வேண்டாம இருக்குது. என்ன எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
அம்மா தமிழான பிறந்த ஒருவரும் அடிக்க மாட்டான்.
தமிழ் போலீஸ் அடிக்க
தமிழனுக்கு திருப்பி மிதிச்சா சரி தெரியுமா?
சத்தம் போடாம அமைதியா போராட்டத்தை கொண்டு தேவையில்லாத எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும் சுதந்திரம் வேணும்.
அமைதியா தாண்டா போராடுவோம்.
அவருக்கு அவரும் ஒரு ஆர்வத்திலாம் சொல்லுறான். நீங்கள் அப்படி புறணிக்காத. ஏனென்று சொன்னால் இப்ப மக்கள் இருக்கிறோம். நீங்கள் எல்லாருக்கும் அடிச்சா நாங்க எங்க போறோம்?
ஒரு
தமிழ்ல கதைக்க
வேண்டும் வேண்டும் வேண்டும். மூடாவே மூடாவே, கொல்லாதே கொல்லாதே, கொல்லாதே கொல்லாதே, கொல்லாதே கொல்லாதே, வேண்டும் வேண்டும், போராடுவோம் போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், வேண்டும் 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 வேண்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா பின்புறம் உள்ள கேட்டில் வந்து எல்லாருமே கொண்டு கூடி இருக்கணும். ஏன்னா பின்புறமாக டாக்டரை அகற்றுறதுக்கான பணி நடந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறபடியால் ரகசிய தகவலின் அடிப்படையில் வந்து இப்போ பின்புறமாக உள்ள கேட்டை மக்கள் வந்து இளைஞர்கள் கூடி ஒன்று கூடி.
நாங்களும் இலங்கை மக்கள் தான். பாகிஸ்தான்ல இருந்து வந்து நாங்கள் இங்க போராடல. நீங்களும் இலங்கை பிரஜைகள்.
கைது ஒன்றும் பிடிக்கிறதில்ல சரி.
நீங்கள் கையெல்லாம் பிடிக்கிறது அவ்வளோ காட்டு மிராண்டிகள் இல்லை. நாங்கள் காட்டு மிராண்டிகள் தான் விடியவேங்கிற குணத்தை காட்டியிருப்போம். நாங்கள் உங்களை மதிக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு எங்கட இதுக்கு மதிப்பு தாங்கும்.
நீதி வேண்டும் எங்களுக்கு.
எங்களுக்கு நீதி வேணும். அரசாங்கம் கொடுத்தவங்களுக்கு களவெடுத்தவனா பாதுகாப்பு கொடுக்குறீங்க சார்.
கள்ளனுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு பாதுகாப்பு.
கள்ளனுக்கு பாதுகாப்பு சார். மக்கள் ரோட்ல நிக்கணும், மக்கள் ரோட்ல நிக்கணும் சார். களவெடுத்து இருக்கிறாங்க சார். அரசாங்கம் எவ்வளவோ கொடுத்தது,
அரசாங்கத்துக்கு எதிராக போராடல நாங்க.
அரசாங்கம் கொடுத்தது எவ்வளத்தையோ களவெடுத்து போட்டாங்க.
கள்ளருக்கு உடந்தையா இருக்கிறவனும் கள்ளன் தான்.
நாங்கள் உங்களை மதிக்கிறோம். நீங்க சட்டத்தை நிலைநாட்டுறீங்க, உங்களை மதிக்கிறோம். எங்கட எங்கட உணர்வுகளுக்கு மதிப்பு தாங்கும்.
பின்னுக்கு இருப்பேன் பேரிகேட்ஸ் போட்டு
இல்ல சார், நாங்கள் குழப்பம் இல்லை. ப்ளீஸ் சார், கும்பிட்டு கேட்கிறோம், கும்பிட்டு கேட்கிறோம், விடுங்கோ please sir.
தம்பி செய்யலாம்.
Sir please sir, please எங்களை ஒருக்கா கதைக்க விடுங்க சார்.
சரியா? நீங்க சொல்றது ஒருத்தரை கொடுத்துட்டு கூட்டி வாரத்துக்கு போனேன்.
டாக்டரோட கதைக்க விடுங்க.
இப்ப கூட்டி வருவேன்.
ஓம் சார். ஆ
அவடத்துல இருந்து கதைக்கிறேன். கொஞ்சம் பின்னுக்கு போங்களேன் தயவு செஞ்சு.
கேட்காது சார், இவ்வளவு சத்தம்.
அந்த அந்த வழியை விடுங்க, அந்த அவடத்துக்கு போங்களேன். போனா பிரச்சனை போகக்கூடாது. இப்ப இருந்தாக்கள் இந்த பேரிகேட் போட்டு ஆக்கள் பின்னுக்கு வச்சு போட்டு தான் கதைக்க சொன்னேன். அந்த ஒருத்தரை போட்டு தான் போனேன்.
நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் சார், நாங்கள் உங்களை ஓர்டரை நாங்கள் ஓர்டரை மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம்.
சரியா? அப்ப அதால இதுக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓ இல்லை சார், இல்லை சார், நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுறோம், உங்களை மதிக்கிறோம் சார்.
அப்படி இல்லாட்டி இல்ல.
இவ்வளவு நேரம் நான் உங்களோட முரண்படையில சார். நீங்க சொல்றதை கேட்க.
பண்ணபடியா பெரிய பிரச்சனை ஒன்று வர மாட்டபடியா தான் அந்த ஆள் சொல்ல தான் இதுக்கு போய் சுமூகமான ஒரு முடிவை பார்த்துட்டு இங்கே வந்து ரெண்டு கிழமையில தான் இதுக்கான பதில் திருப்பி இங்கே வருவேன். அப்படி பார்த்து
மக்களுக்கு போராடிய மக்களுக்கு என்ன
மக்களுக்கு தீர்வு தான் ரெண்டு கிழமை சொல்றேன். தான் அவருக்கு அங்கே போய் என்ன மாதிரி தருவணுமே தெரியாது, கொடுக்குறாங்களோ கொடுக்கல, தான் தனக்கு இங்கே கிடைக்கலன்னு சொன்னா தான் ரிசைன் பண்ணி வெளிநாட்டு போறதுக்கான முழு முடிவும் எடுத்திருக்கேன்.
சிறுதன் நம்பி
இன்னும் வேற இல்லை, வெளியில வேற. நான் அவரை சந்திக்க போனாங்க, அவர் பின்பக்கத்தால போனாரு, முன்பக்கத்தால போனாரு, அவர் வேற போயிட்டு நன்றி, எல்லா பொதுமக்களுக்கும் நன்றி.
எல்லா பொதுமக்களுக்கும் நன்றிகள். அதே நேரம் ஒரு கண்டன பேரணி நாங்கள் நடத்தணும் என்று சொல்லி, ஆகவே எல்லா பொதுமக்களும் எங்களுடைய அந்த வேண்டுகோளுக்கு நாங்கள் வந்து உரிய நேரத்தில் நேற்று எட்டு மணியில இருந்து இப்போ வரைக்கும் உரிய ஒத்துழைப்பு வழங்கிய பொதுமக்கள், கடைக்காரர்கள், வணிக சங்கத்தினர்கள், ஏனைய முழு அமைப்பினருக்கும் இந்த நேரத்தில் ஏற்பாட்டாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.